Sindhu Bhairavi next week new promo. Sindhu வந்து ஸ்னேகாவை போய் மிரட்டிட்டு இருக்காங்க. உனக்கு கொஞ்சம் கூட அசிங்கமாக இல்லை, இந்த மாதிரி என் புருஷனவே வந்து இந்த மாதிரி பண்ணணும்னு நினச்சிருக்கே அப்படின்ட்டு கேவலப்படுத்திட்டு இருக்காங்க. சிந்து, அவங்கவுங்க ஒரு மனவழியில இருந்தால் நீ இந்த அளவுக்கு என்னை காயப்படுத்திட்டு இருக்க, உன்னை அப்படி தான் காயப்படுத்துவேன், நீ ஒழுங்காக இருந்திருந்தா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது இல்லைன்றாங்க. நீ தேவையில்லாத வேலையை பண்ணாங்காட்டி தானே இப்போ இவ்வளோ பிரச்சனை அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு சிந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஸ்னேகாவை திட்டிட்டு அங்கேருந்து வராங்க. அதனால ஸ்னேகா பயங்கர அப்செட்டாக இருப்பாங்க. மகாவுமே கால் பண்ணி, என்னம்மா இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருக்க ஆண்டி, இப்போ தான் அந்த சிந்து பேசிட்டு போனால் இப்போ நீங்களா இங்கே பாரும்மா, நீ இப்படி பண்ணின சிவா உன்னை ஏற்று பண்ண சொல்லுன்றாங்க. நீ இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருக்க, அவன் மனசில் இடம் பிடிக்கணும் தான் பண்ணீங்க பார், சிவாவுடைய மனசில் இடம் பிடிக்கணும்னு பண்ணுறத வந்து இப்படி ஒரு விஷயமா பண்ணியிருக்க, கண்டிப்பாக இனி அவன் உன்னை ஏற்றுப்பானான்னு கேட்டால் வாய்ப்பே இல்லைன்றாங்க. இனி என் புள்ள உன்னை ஏற்றுக்கவே மாட்டானோன்னு எனக்கு தோணுது. என்ன ஆண்டி இப்படி சொல்கிறீங்க, பின்ன வேற என்னம்மா சொல்கிறது ஸ்னேகான்றாங்க. ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு முன்னாடி என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, எல்லா தப்பையும் பண்ணிட்டு அப்புறம் அதுலேருந்து எஸ்கேப் பண்ணால் எப்படி சொல்லு அப்படின்ற மாதிரி மகாவே ஸ்னேகாவை பயங்கரமாக திட்டுறாங்க. ஸ்னேகா ஃபீல் ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.